Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நாளைக்கு சித்திரை முதல் நாள், சித்திரை 1. ஸோ நல்லா பூஜை செய்யணும். ஸோ அதுக்காண்டி வந்து இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வீட்டெல்லாம், இன்றைக்கே வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி, ஸோ பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோன்ட்டு எல்லாமே வீடெல்லாம் கழுவி எல்லா வேலையும் முடித்து, ஓகே, இப்போ அந்த பாத்திரத்தெல்லாம் பூஜை ஜாமான்லாம் விளக்கிட்டு அப்புறம் அதுக்கெல்லாம் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்குமே நான் பொட்டு வச்சுட்டேன். ஏன்னா என் தம்பி பொண்ணை தான் சாமி கும்பிட போகிறேன். ஸோ நான் அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த வேலையெல்லாம் வந்து நான் ஹெல்ப் பண்ணி கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அப்புறம் நாளைக்கு பூஜை செய்வாள். நான் இன்றைக்கி வந்து அவளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். அவளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். எனக்குமே இதான் ஃபஸ்ட் டைம். நான் வந்து மேரேஜுக்கு அப்புறமா நான் ஒரு நாள் கூட இந்த மாதிரி பூஜை நான் செஞ்சது கிடையாது. நான் எப்போதுமே சித்திரைக்கெலாம் வந்து நான் பீகாரில் இருந்தனால நான் இங்கே செய்யலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே இருக்கேன். ஸோ இனிமேல்னாலும் செய்யணும். நம்ம தமிழ் பண்பாடையும், எப்படி சொல்கிறது, நம்ம தமிழோட திருநாளோடையும் விடக்கூடாது. எப்போதுமே வந்து செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம். அங்கே தான் ஜாமான் எதுவும் கிடைக்காதுன்னால விட்டுட்டேன். ஸோ இங்கே வந்து செய்கிறேன். இனிமேல் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக. அங்கே போய் சாமி கும்பிட. அதுக்கான என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னா, என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன்னு பாருங்கள். இப்போ வந்து நான் இது ஒரு மொத்தம் 4, 5 பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். 5 இது. ஃபஸ்ட்டு வந்து தாலி, கயிறு, அந்த அதோட சேர்த்து அந்த குங்குமம் மஞ்சள் வரும்ல, அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கையில் போட வளையல், அப்புறம் தோடு அதில் வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு தாலி, பாக்கும் கூட வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் சேர்த்து இது ஒரு தனியாக ஒரு இதில் வச்சுருக்கேன். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நவதானியங்கள், தானியம்லாம் வைப்போம்ல, அது வந்து அரிசி எடுத்திருக்கேன் ஒரு படி. அதுக்கப்புறம் பருப்பு, அதுக்கப்புறம் வெல்லம், அது கூடவே பார்த்திங்கன்னா அதான் பச்சரிசி, வெல்லம், அதுக்கப்புறம் வந்து இது கோதுமை எடுத்திருக்கேன். அப்புறம் கடலப்பருப்பு, அது கூட பார்த்திங்கன்னா இங்கிட்டு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், அந்த மஞ்சள் சமைக்கல் வைப்போம்ல அந்த மாதிரி மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா, தம்பிகிட்ட வந்து பழம் வாங்கிட்டு வர சொன்னேன். அது பையன் தானே, அவனுக்கு சரியாக எதுவும் தெரியலை. பழங்கள் வாங்கிட்டு வாடான்னா வெறும் பழங்கள் வாங்கிட்டு வாடான்னு சொன்னால் அவன் வெறும் வாழைப்பழம் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தான். வேறு எந்த பழமும் வாங்கிட்டு வரல. எதுவுமே கிடைக்கல, பழம்லாம் எதுவும் கிடைக்கல, இது மட்டும் தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். ஆனால் உண்மை என்னென்னா அவன் எதுவும் வாங்கலை, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெண்கல சொம்பை வந்து நல்லா பொட்டெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்ல விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்ல விளக்குமே நல்லா க்ளீன் பண்ணி அதில் குங்குமம், சந்தன குங்குமம் வச்சு இது பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சந்தனமும் குங்குமம், அது வந்து இதில் வந்து விளக்கு ஏற்றணும், அதை நாளைக்கு ஏற்றிக்கலாம். அதனால் அப்புறம் இது பார்த்திங்கன்னா காயின்ஸ் போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் எப்போதுமே காயின் தான் போடுவாங்க இங்கெல்லாம்.
நான் ஏன் காயின் வச்சேன்னா, எங்கள் ஊரை பொறுத்த வரைக்குமே சின்ன பிள்ளைலேருந்து என்ன ஒரு முறை இருக்குன்னா, ஏலம் ஏறு உழுவாங்கள்ல, ஸோ அவங்கெல்லாம் விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து காலையில் மாடை வச்சு அதை ஏறு உழுது கொஞ்சம் விதையெல்லாம் வச்சு முளைக்க வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து காசு கொடுப்பாங்க, சில்லற காசாக. ஸோ அதுக்காண்டி தான் நான் அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விளக்கு இது பண்ணிட்டேன்னா, இப்போ என்னென்னா வந்து நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ அதை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கண்ணாடி வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேன். புது கண்ணாடி தான் இது, புதுசாக இருந்துச்சு கண்ணாடி. அதுக்கு வந்து கொஞ்சம் பொட்டெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். அப்புறம் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நல்லா குத்து விளக்கு எல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் காலைல ஏஞ்சோன்னா நம்ம சாமி கும்பிடணும், அதுக்காக ஏஞ்சோன்னா வந்து கண்ணாடி பார்க்கணும். அந்த நகை, அந்த வளைவு மணி, அந்த குங்குமம் பொட்டு, அப்புறம் நவதானியம், அதெல்லாம் காலைல ஏஞ்சோடனே பார்க்கணுமா. ஸோ அதுக்காண்டி தான் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு சைடும் குத்து விளக்கு எல்லாமே திரியெல்லாம் போட்டு எண்ணெய்லாம் ஊற்றி ரெடியாக இருக்குது. கூடவே நல்ல விளக்கு இதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி போடுறது ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அகர்பத்தி வைக்கிறதோ அதையும் வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன வைக்க போகிறேன்னா, இது வந்து நான் இப்போ சொல்லியிருப்பேன்னா சந்தனம் குங்குமம், அது வந்து அந்த இது ஆரத்தி கம்பம் பார்த்திங்களா, அது கூடவே அந்த சொம்பில் ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து இது எப்படி இருக்குன்னா, பீகாரில் இப்படி தான் நாங்கள் செய்வோம், ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்வோம், அப்படி தான் இருக்குது. இப்படி உட்காந்து தான் வந்து பூஜையெல்லாம் செய்வேன் நான் அடிக்கடி, அதே மாதிரி இருக்குது. ஆனால் திங்ஸ்லாம் வேறு ஒழிஞ்சு, பூஜை ஜாமான்லாம் வேறு ஒழிஞ்சு, மற்றபடி இதெல்லாம் அந்த ஒரு ஓரியன்டாக வருது, அந்த பீகார் சம்மந்தமாக வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அந்த நான் சொன்னேன்ல அந்த வளையல், தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் சேர்த்து ஒரு தட்டு. அப்புறம் எங்கிட்ட நவதானியங்களுக்கு ஒரு தட்டு எடுத்து வச்சாச்சு. கூடவே காசு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு இதாக வச்சாச்சு, வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். இதில் எத்தனை வச்சுருக்கேன் பார்த்துங்க, 4 தட்டு வச்சுருக்கேன்னா 4. அப்புறம் கொஞ்சம் நாத்தனாரோட நகை இருந்துச்சு. ஸோ அவளோட இதுவும் கொஞ்சம் வச்சுருக்காச்சு. அவ்வளோதான் பூஜைக்கான ஏற்பாடு, அவ்வளோதான். ஓரளவுக்கு முடிஞ்சிட்டுன்னு தான் நினைக்கிறேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன், எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நாளைக்கு பூஜை பண்ணுறதை நாளைக்கு இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஸோ எப்படி செஞ்சுருக்கேன்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே என்னென்னா எனக்கு ஒரு வருத்தம், பழம் வந்து இன்னும் ரெண்டு ஒரு பழம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. அவ்வளோதான். அந்த விவசாயம் பண்ணக்குள்ளே அதை ஏறு உழுக்குள்ளே அப்படி தான் எல்லாத்துக்கும் காசு கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன். பழம் என் தம்பிகிட்ட வாங்கிட்டு வர சொன்னதுக்கு அவன் என்ன பண்ணிட்டான்னா மறந்துட்டான். ஒரே ஒரு பழம் தான் வாங்கிட்டு வந்தான். அவன் சின்ன பிள்ளை தானே, அவனுக்கு என்ன தெரியும், அவனால தெரிஞ்சதை வாங்கிட்டு வந்திருக்கான். ஸோ இதுவே ஓகே, இதுவே போதும்ன்ட்டு விட்டாச்சு. அப்புறம் என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நாளைக்கு காலைல நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், காலைல எழுஞ்சி பூஜை எல்லாம் பண்ணுவோம்ல, அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.